அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட பகுதியில் நம்ம பார்க்க இருக்கிறது ஜோதிடத்தில் அடிப்படை வகுப்புகளை பற்றி சில கருத்துக்களும் அதில் இருக்கக்கூடிய விஷயங்களையும் கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஜோதிட ஆர்வலர்களும் நம்ம சேனல் நண்பர்கள் நிறையா கேட்டுக்கொண்டதுக்காக அடிப்படை வகுப்புனா என்ன, ஜோதிடத்தின் பேசிக் கட்டமைப்பு, ஜோதிடம்னா என்ன, கிரகங்கள் எத்தனை இருக்குது, கிரகங்களுக்கு உண்டான நட்சத்திரங்கள் என்ன, பாவகாரகங்கள், கிரக காரகங்கள், நட்சத்திரம், கிரகங்களின் திசைகள், அப்படி ஜோதிடத்தில் நிறைய இருக்குது. ஆரம்பம் அப்படிங்கிறத ராசின்னா என்ன, இது மாதிரி நிறையா பேசிக்கான விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி விஷயங்கள் எங்களுக்கு தெரியாது சார், சில விஷயங்கள் அதுலேருந்து கொஞ்சம் சொன்னீங்கன்னா இந்த சேனலை ஃபாலோ பண்ணி பார்க்குறனால எங்களுக்கும் சில விஷயங்கள் கொஞ்சம் புரிதலாகும் அப்படின்னு கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க இன்றைய பதிவு வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படையான ஜோதிடம். ஜோதிடத்தில் ஜீரோ, ஜோதிடம்னா என்னன்னே தெரியாது, பேசிக்கும் எங்களுக்கு தெரியாது, இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது, இதனால் எங்களுக்கு ஏதாவது பயன் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா அதற்காகத்தான் இந்த வீடியோ. அவர்கள் வந்து இது என்ன ஏதுன்னு புது நண்பர்களும் நம்ம சேனலில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்காகவும் இந்த வீடியோ பதிவு. ஜோதிடம்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஜோதி அப்படிங்கிறது ஒளி, இடம் அப்படிங்கிறது அந்த ஒளி வந்து இருக்கு விட விழக்கூடிய இடம், புள்ளி, நீங்கள் எதாவது வேணால் வச்சுக்கலாம். அப்போ இந்த பிரபஞ்சத்தில் அந்த ஒளி வந்து விழுகக்கூடியதை வச்சு தான் ஜோதிட சாஸ்திரத்தை வந்து ஜோதிடம் அப்படின்னு அழைச்சாங்க. அதே மாதிரி ஜோதிடத்தை வடமொழிகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிஷம், ஜோதி இயல் அப்படின்னு சொல்லி நிறையா விஷயங்களை நம்மளுடைய ஒவ்வொரு மாதிரியான ஒவ்வொருத்தரோட கருத்துக்களுக்கிணங்க ஜோதிடத்தை பயன்படுத்தினாங்க. அப்போ ஜோதிடம்னா என்னென்னா ஜோதி வந்து விழுகக்கூடிய இடம், ஜோதியினால் பிரகாசமடையக்கூடிய பிரபஞ்சம் அப்படிங்கிறது ஒரு அர்த்தம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். இப்போ ஜோதிடத்தில் பேசிக்காக ஃபஸ்ட்டு என்னென்னம்னா ராசிகள் அப்படின்னு சொல்லுவோம். ஜோதிடம்னா இதுதான். ஜோதிடத்துக்கு அடுத்து ஜோதிடத்தில் முக்கியமாக இருக்கக்கூடியது பேசிக்காக எல்லாத்துக்குமே தெரியும் ராசிகள் இருக்குன்னு. ராசிகள் மொத்தம் பன்னிரெண்டு ராசிகள் இருக்குது. அது வந்து மேசம் முதல் மீனம் வரைக்கும் இருக்குது. இதை தெரியாதவங்கள அதை படிச்சுக்குங்க. மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இந்த பன்னிரெண்டு ராசிகள் அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி இதில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினி முதல் ரேவதி வரைக்கும் நட்சத்திரங்கள் இருக்குது. ஒவ்வொரு ராசியிலும் இரண்டே கால் நட்சத்திரங்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரம், நவ கிரகம் இருக்குது. அந்த நவ கிரகங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் மூன்று மூன்று நட்சத்திரங்களை பிரித்து கொடுத்துருக்காங்க.
வானமண்டலத்தில் எத்தனையோ நட்சத்திர கூட்டங்கள், கிரக கூட்டங்கள் இருந்தாலும் நம்ம பூமிக்கு தொடர்புடைய தொடர்பு இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரங்களையும் கிரகங்களையும் எடுத்து இந்த பன்னிரெண்டு ராசிக்குள்ளே அடைச்சாங்க. அப்போது பன்னிரெண்டு ராசிக்குள்ளே நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேசத்தில் வந்து அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் வரைக்கும் இருக்குது. ரிஷபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை ரெண்டு மூணு நாலு, அதே மாதிரி ரோகிணி நாலு பாதம் இருக்குது. மிருக சீரிடம் ரெண்டு பாதம் இருக்குது. அதே மிதுனத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மிருக சீரிசம் மூன்று நாலு, திருவாதிரை நான்கு பாதம் இருக்குது. புனர்பூசம்ங்கிறது ஒரு பாதம், ஒரு மூன்று பாதங்கள் இருக்குது. அதுக்கடுத்து இந்த இடத்துல கடகத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஆயில்யம் நான்கு நான்கு பாதங்கள் இருக்குது. சிம்மத்தில் எடுத்துக்கிட்டோம்னா மகம், பூரம், உத்திரம். மகம் நட்சத்திரம் நாலு பாதம், பூர நட்சத்திரம் நான்கு பாதம், உத்தர நட்சத்திரம் ஒரே ஒரு பாதம் இருக்குது. கன்னியில் எடுத்துக்கிட்டோம்னா உத்திர நட்சத்திரங்கள் மூன்று பாதம் இருக்குது. உத்திரத்துக்கு அடுத்தது உங்களுக்கு ஹஸ்த நட்சத்திரம் நான்கு பாதம் இருக்குது. இந்த இடத்துல சித்திரை நட்சத்திரம் இரண்டு பாதங்கள் இருக்குது. இதே துலாத்தில் எடுத்துக்கிட்டோம்னா சித்திரை நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்கள் இருக்குது. சுவாதி நட்சத்திரம் நான்கு பாதம் இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல குருவின் நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் மூன்று பாதங்கள் இருக்குது. விருச்சிகத்தை எடுத்துக்கிட்டோம்னா விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம் மட்டும் இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல அனுசம் இருக்குது, கேட்டை இருக்குது. அனுச நட்சத்திரம் நான்கு பாதம், கேட்டை நட்சத்திரம் நான்கு பாதங்கள் இருக்குது. தனுசில் எடுத்துக்கிட்டோம்னா மூலம், பூராடம், உத்ராடம். உத்ராட நட்சத்திரம் மட்டும் ஒரே ஒரு பாதம் இருக்குது. மகரத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உத்ராட நட்சத்திரம் மூன்று பாதங்களும், திருவோண நட்சத்திரம் நான்கு பாதங்களும், அவிட்ட நட்சத்திரம் ரெண்டு பாதம் இருக்குது. கும்பத்தில் எடுத்துக்கிட்டோம்னா அவிட்ட நட்சத்திரம் மூன்று நான்காம் பாதங்களும், சதயம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும், புரட்டாதி நட்சத்திரத்தில் மூன்று பாதங்களும் இருக்குது. அதுவே மீனத்தில் உங்களுக்கு புரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதமும், உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்கு பாதங்களும், ரேவதி நட்சத்திரம் நான்கு பாதங்களும் இருக்குது. இப்படி இந்த ராசி மண்டலத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குது. இதுக்கு அடுத்தது இந்த ஒன்பது நவ கிரகங்களின் நட்சத்திரங்கள் தான் அது. பொதுவாக நம்ம இதை சுலபமாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னம்னா இப்போ நவ கிரகங்கள் எழுதிக்கலான்னு வைங்க. இப்போ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன்.
இந்த மாதிரி ஒன்பது கிரகங்கள் இருக்குது. இந்த ஒன்பது கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திர கூட்டங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அஸ்வினி கேதோட நட்சத்திரம், இந்த இடத்துல மகமும் கேதோட நட்சத்திரம், இந்த இடத்துல மூலமும் கேதோட நட்சத்திரம். இதே சுக்கிரனில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சுக்கிரனோட நட்சத்திரங்கள் இந்த ராசி மண்டலத்தில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பரணி இருக்குது, அந்த இடத்துல பூரம் இருக்குது சிம்மத்தில், இந்த இடத்துல பூராடம் இருக்குது. அதுவே சூரியன் நட்சத்திரம்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மேசத்தில் வந்து கார்த்திகை இருக்குது, சிம்மத்தில் வந்து உத்திரம் இருக்குது, இந்த இடத்துல தனுசில் வந்து பார்த்திங்கன்னா உத்திராடம் இருக்குது. அதுவே சந்திரனோட நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த இடத்துல ரோகிணி இருக்குது, கன்னியில் ஹஸ்தம் இருக்குது, அதே மாதிரி மகரத்தில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா திருவோணம் இருக்குது. இதுவே செவ்வாயோட நட்சத்திரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மிருக சீரிடம், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சித்திரை, இந்த இடத்துல அவிட்டம் இருக்குது. அதுவே ராகுவின் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா திருவாதிரை, சுவாதி, சதயம். இதுவே குருவின் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த இடத்துல புனர்பூசம் இருக்குது, இந்த இடத்துல விசாகம் இருக்குது, இந்த இடத்துல புரட்டாதி இருக்குது. இதுவே சனியின் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா கடகத்தில் பூசம் இருக்குது, இந்த இடத்துல விருச்சிகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அனுசம் இருக்குது. அதுவே இந்த இடத்துல மீனத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உத்திரட்டாதி இருக்குது. இதுவே புதனின் நட்சத்திரம்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா கடகத்தில் வந்து ஆயில்யம் இருக்குது. அதே மாதிரி விருச்சிகத்தில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கேட்டை இருக்குது, மீனத்தில் வந்து ரேவதி இருக்குது. இப்போ கேதுக்குன்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மூன்று நட்சத்திரங்கள் கேதுவின் நட்சத்திரங்கள். அதே மாதிரி சுக்கிரன் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மூன்று நட்சத்திரங்கள், சூரியனுக்கு இந்த மூன்று நட்சத்திரம், சந்திரனுக்கு இந்த மூன்று நட்சத்திரம், செவ்வாய்க்கு இந்த மூன்று நட்சத்திரம், ராகு, குரு, சனி, புதன் இந்த மூன்று மூன்று நட்சத்திரங்கள் வந்து இந்த கிரகங்களை சலனப்படுத்தும். இந்த நட்சத்திரங்கள் வந்து இந்த கிரகங்களை சலனப்படுத்தும், இவற்றிலிருந்து சில விஷயங்களை வாங்கி கொடுக்கும் அப்படிங்கிறது பேசிக். இப்போ கேதுவின் திசை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா பொதுவாக நவ கிரகங்களுக்கும் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் குறிப்பிட்ட வருடங்கள் திசையாக கொடுத்துருக்காங்க. கேது எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஏழு வருடம், சுக்கிரன் எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபது வருடம், சூரியன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறு வருடம், சந்திரன் எடுத்துக்கிட்டிங்கன்னா பத்து வருடம், செவ்வாயை எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஏழு வருடம், ராகு எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினெட்டு வருடம், குரு எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினாறு வருடம், சனி எடுத்துக்கிட்டிங்கன்னா பத்தொம்போது வருடம், புதன் எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினேழு வருடம். இந்த இதுகளெல்லாம் மொத்தமாக கூட்டினீங்கன்னா திசைகள் மொத்தமாக நம்ம எத்தனை வருடம் வருதுன்னு சொல்லி கூட்டிங்கன்னா நூற்றி இருபது வருடங்கள் வரும்.
மனிதனின் ஆயுட்காலம் வந்து சராசரியாக நூற்றி இருபது வருடங்கள் அப்படிங்கிற மாதிரி பகுப்பூட்டப்பட்டதின் அர்த்தம் வந்து இந்த மாதிரி திசைகளின் மொத்த கூட்டுத்தொகை நூற்றி இருபது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போது பொதுவாக எடுத்தோன்னா ராசி, நட்சத்திரம், நட்சத்திர அதிபதிகள், அதே மாதிரி அதோட வருடங்கள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடிப்படையாக தெரிஞ்சுக்கூடியது. இதுக்கடுத்து இதில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் தான் இங்கே மேசத்தில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பாதங்கள் வந்து ஒவ்வொரு இடத்துல மாறுபடக்கூடும். இந்த இடத்துல கார்த்திகை ஒன்றாம் பாதம் வரைக்கும் தான் இருக்குது. இந்த இடத்துல மிருகசீரிச ரெண்டாம் பாதம் வரைக்கும் தான் இருக்குது. இந்த இடத்துல புனர்பூசம் மூணு பாதம் இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல எடுத்துக்கிட்டிங்கன்னா ப்ளைனாக இருக்குது, இங்கே ஒன்றுமே இருக்காது. இதற்கு அடுத்தது நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முக்கியமானது அப்படின்னு பார்க்குறப்ப பேசிக்கில் ராசினா என்ன? ஒரு ராசியில் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்று அப்படிங்கிற மாதிரி இரண்டே கால் நட்சத்திரங்கள் இருக்குது. நம்ம பிறந்தப்ப ஒரு இடத்துல சந்திரன் போவார். இந்த பன்னிரெண்டு ராசிகளில் எந்த நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறாரோ அதை நம்ம ராசின்னு சொல்கிறோம். ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு பரணி நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கிறார் அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அவங்க மேச ராசி பரணி நட்சத்திரம்னு சொல்லுவோம், மேச ராசின்னு சொல்லுவோம். இதே இடத்துல அஸ்வினி நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்தாலும் மேச ராசின்னு தான் சொல்லுவோம். கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் சந்திரன் இருக்க பிறந்தவர்களுக்கும் மேச ராசின்னு தான் சொல்லுவோம். இந்த ரெண்டே கால் நட்சத்திரத்தில் பனிரெண்டு இடத்துல இருக்கக்கூடிய எந்த நட்சத்திரத்தில் சந்திரன் பிறக்கும்போது இருக்கிறாரோ அந்த ராசி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு ராசியின் அளவு இரண்டே கால் நாட்களுக்கு ஒரு தடவை தான் மாறும் தன்மை உள்ளது. இப்போ ரெண்டே கால் நட்சத்திரத்துக்கு ஒரு தடவை தான் இந்த ராசிங்கிறது உங்களுக்கு மாறிக்கிட்டே இருக்குது. ஆனால் லக்னம்ங்கிறது அப்படி கிடையாது. ராசியை வந்து ரெண்டே கால் நாட்களுக்கு ஒரு தடவை தான் இந்த கட்டத்திலேருந்து சந்திரன் இந்த இடத்துக்கு நகருவார். ஆனால் லக்னம்ங்கிறது அப்படி இல்லை. ஒரே நாளில் பனிரெண்டு ராசியும் இரண்டு மணி நேர இடைவெளிக்கு ஒரு தடவை மாறிக்கிட்டே இருக்கு. மாறிக்கிட்டே ஒவ்வொரு லக்னமாக உங்களுக்கு ரெண்டு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை. இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போ சித்திரை மாதத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரியன் இங்கே இருப்பார். அதே மாதிரி வைகாசி மாதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த இடத்துல இருப்பார். ஆனி மாதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த இடத்துல இருப்பார். இப்போ பன்னிரெண்டு மாதங்களில் சூரியன் வந்து உங்களுக்கு பன்னிரெண்டு ராசியை சுற்றி வந்துடுவார். ஒரு மாதத்துக்கு ஒரு ராசி பெட்டியில் சூரியன் வந்து கடப்பார் அந்த ரெண்டே கால் நட்சத்திரங்கள். அப்போ எந்த இடத்தில் சூரியன் இருக்காரோ அந்த இடத்தில் லக்னம் என்பது ஒவ்வொரு நாள் உதயமாகும். இப்போது ஐப்பசி மாதத்தில் சூரியன் இங்கே இருக்காருன்னு வைங்க.
இந்த இடத்துல சூரியன் இருக்காருன்னா இந்த இடத்துலேருந்து லக்னம் அப்படிங்கிறது அன்றைய காலை ஆறு மணி முதல் உங்களுக்கு மாறிக்கிட்டே உதயமாகிக்கிட்டே இருக்குது. ஆறு டு எட்டு, எட்டு டு பத்துன்னு சொல்லி அப்படியே கண்டினியூவாக உங்களுக்கு மாறிக்கிட்டே இருக்குது. ஆனால் ராசி என்பது அப்படி கிடையாது. ரெண்டே கால் நாளில் பிறந்த அனைவருக்கும் ஒரே ராசி. ஒரே ஊருக்குள்ளே ஒரு ஐயாயிரம் பேர் பிறக்கலாம், ரெண்டாயிரம் பேரும் கூட பிறக்கலாம், ஏன் ஒரு பத்து பேர் இருபது பேரும் கூட சின்ன சின்ன கிராமங்களில் பிறக்கலாம், ஒருத்தர் ரெண்டு பேரும் கூட பிறக்கலாம். அவங்க அனைவருக்கும் ஒரே ராசி தான். இது வந்து பேசிக் தான், பலன் கூடும் விட வீடியோ கிடையாது. இது அடுத்தடுத்து வரக்கூடிய பலன்களை பற்றி சொல்லுவோம். அப்போது ராசி அப்படிங்கிறது ஒரே இடத்துல தான் இருக்குது. நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பிறக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்கும் மாறுதலை கொடுக்கக்கூடியது. ஒரு ராசியில் ரெண்டே கால் நட்சத்திரம் இருக்கிற மாதிரி ஒவ்வொருத்தங்க எந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்களோ அதை பொறுத்து மாறுபட்டு காட்டக்கூடியது நட்சத்திரம். அதே மாதிரி அந்த நட்சத்திரத்தை வைத்து தான் நம்ம திசைகளையே நம்ம பார்க்க பார்க்கறதுக்கு உதவக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திரம் தான். அப்போது ராசி அப்படிங்கிறது ரெண்டே கால் நாளுக்கு மாறாமல் இருக்கக்கூடியது. லக்னம் அப்படிங்கிறது ரெண்டு ரெண்டு மணி நேரங்களுக்கு ஒரு தடவை மாறக்கூடியது. அதனால தான் லக்னம்ங்கிறது எல்லா ஜாதகங்களையுமே ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. லக்னம்னா உயிர் அப்படின்னு ஜாதக நோட்லேயே கீழே எழுதியிருப்பாங்க. ராசி அப்படிங்கிறது நம்ம உடல் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ லக்னம்ங்கிறது உயிர், ராசிங்கிறது உடல் அப்படிங்கிறத பொறுத்து அது மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பேசிக்கில் நீங்கள் வந்து ராசி என்ன, ராசியில் ஒவ்வொரு ராசியில் என்ன நட்சத்திரங்கள் இருக்குது, இருபத்தேழு நட்சத்திரங்கள், இருபத்தேழு நட்சத்திர பாதங்கள், ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் இந்த நட்சத்திரங்களுக்கெல்லாம் அதிபதி யார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பூரா நீங்கள் நல்லா தெளிவாக தெரிஞ்சு படிச்சுக்கிட்டிங்கன்னா தான் இது வந்து பேசிக்காக படிக்கிறவங்களுக்கு ஒரு உதவியாக இருக்குது. ஜோதிடத்தில் ஆர்வம் இருக்கிறவங்க, புதுசாக பார்க்குறவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது நல்ல ஒரு அவர்களுடைய ஜோதிடத்தை தேடல் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு வீடியோவாக இருக்கும். இது ஆரம்பம் மட்டுமே. இதில் நம்ம வந்து நட்சத்திரங்களை சொல்லியிருக்கிறோம், ராசி என்னன்னு சொல்லியிருக்கிறோம், லக்னத்தை எப்படி பிரிக்கிறோம்னு சொல்லியிருக்கிறோம். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் இதுக்கு அடுத்து இந்த ராசிகள் இன்னும் என்னென்ன இருக்குது, மாதங்களை எப்படி அழைத்தார்கள், அதே மாதிரி இயக்கங்கள் இருக்குது, இயக்கங்கள் எப்படி இதில் கொடுத்துருக்குறாங்க, பஞ்சபூதங்களை இதில் எப்படி வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்தும், பாவகாரகம் கிரககாரகங்கள் இதை பொறுத்து நிறையா விஷயங்களை வரக்கூடிய வீடியோக்களில் பார்க்கலாம். இது அடிப்படையாக இந்த விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஜோதிடத்தில் இது ஒரு ஆரம்ப ஒரு புள்ளி, அவ்வளோதான். ராசிங்கிறது, நட்சத்திரங்கிறது, லக்னம்ங்கிறது ஒரு சின்ன புள்ளி, அது எந்த அதிபதி இருக்குது அப்படிங்கிறது ஒரு சின்ன புள்ளியை நீங்கள் தெரிஞ்சிருக்கீங்க, அவ்வளோதான். இனி வரக்கூடிய மற்ற வீடியோக்களில் இந்த பேசிக்லேருந்து இதுக்கு அடுத்த எந்த மாதிரியான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்மளுடைய மற்ற பதிவுகளில் வரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.